கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக் கயவர்களா, கல்வாரி சிகரமதில் கல் நெஞ்சக் கயவர்களா.
இயேசுவில் இனியவர்களே, சிலுவையின் நிழலில் சிந்திப்போம். உண்மை பேரொளி போன்றது. உண்மைக்கு வண்ணம் அழகு தேவையில்லை. உண்மை சுடும், வலிக்கும், காயப்படுத்தும், ஆனால் வலிமை தரும். பொய் தற்காலிகமாக வெல்வது போன்று தோன்றும், உண்மைதான் இறுதியில் வெல்லும். ஞானிகள் தங்களை உண்மைக்கேற்ப மாற்றிக்கொள்வார்கள். முட்டாள்கள்தான் தங்களுக்கு ஏற்றபடி உண்மையை மாற்றிவிடுவார்கள். மகிழ்ச்சி அளிக்கும் பொய்யை விட துயரம் தரும் உண்மையே நீண்ட காலத்திற்கு பாதுகாப்பான துணையாக இருக்கும் என்றார் ரூஸ்வெல்ட். ஒரு பொய் சொன்னால் தொடர்ந்து நிறைய பொய்கள் சொல்ல வேண்டியது வரும். உண்மை பேசினால் அந்த சிக்கல் இல்லை. உண்மை காயப்படுத்தும், உன்னை காயப்படுத்தும் உண்மை உன்னை வலிமைப்படுத்தும் என்கிறார் மாக்சிம் லாகஸ். சில நேரங்களில் மக்கள் உண்மைக்கு செவிமடுக்க விரும்புவதில்லை. ஏனெனில் அவர்களது கற்பனைகள், கட்டுக்கதைகள் அழிவதை விரும்புவதில்லை என்கிறார் ஃப்ரெடரிக் நீட்சே. விடுதலைக்கான போராட்டத்தில் உண்மையே நாம் கொண்டிருக்க வேண்டிய ஆயுதம் என்கிறார் பதினான்காவது தலாய் லாமா. எனது சிறந்த நண்பன் உண்மையே என்றார் ஐசக் நியூட்டன். உண்மையை நோக்கி செயல்படாத எவரும் வாழ்வின் நோக்கத்தை இழந்து விடுகிறார் என்றார் புத்தர். மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானம் செய்வாரின் தலை என்று குறள் நெறி இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து கூறுகிறது. ஒருவன் தன் மனத்தோடு பொருந்த உண்மை பேசுவாரானால் அவர் தவத்தோடு தானமும் ஒருங்கே செய்வாரை விட சிறந்தவர் என்கிறார் தெய்வப்புலவர். நாம் உண்மையின் வழியில் நடக்கிறோமா அல்லது பொய்யிலும் புரட்டிலும் கிடக்கிறோமா? உண்மைக்கேற்ப வாழ்பவர்கள் ஒளியான இறைவனிடம் வருகிறார்கள். உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி, இதற்காகவே நான் பிறந்தேன், இதற்காகவே உலகிற்கு வந்தேன் என்றார் இயேசு. கிறிஸ்துவே உண்மை என கொலோசெயர் ரெண்டு பதினேழு கூறுகிறது. உண்மைக்கு செவிமடுப்பவர்கள் அனைவரும் கடவுளுக்கு செவி கொடுக்கின்றார்கள்.
பொய்யுரைக்கும் நாவுடைய அனைவரையும் கடவுள் அருவருக்கின்றார். உண்மையின் பாதையில் பயணிக்கும் அனைவரின் வாழ்வும் பொருளுள்ளதாகவே அமையும். உண்மையை தேடி வாழ நாம் ஒவ்வொருவரும் எப்போதும் துணிய வேண்டும். பொய்யை விலக்கி ஒருவரோடு ஒருவர் உண்மை பேசுகிறோமா? திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று ஆறு, இதோ நீர் விரும்புவது உள்ளத்து உண்மையே என்கிறது. நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி இரண்டு, பொய்யுரைக்கும் நாவை ஆண்டவர் அருவருக்கின்றார், உண்மையாய் நடக்கின்றவர்களை அவர் அரவணைக்கிறார் என்கிறது. தோபித்து நான்கு ஆறு, உண்மையை கடைபிடிப்போர் தங்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பர் என்கிறது. சீராக்கின் ஞான நூல் நான்கு இருபத்தி எட்டு, இறக்கும் வரை உண்மைக்காக போராடு, கடவுளாகிய ஆண்டவர் உனக்காக போரிடுவார் என்று உண்மையின் வலிமையை, ஆற்றலை உணர்த்துகிறது. உண்மை மட்டுமே வலிமை தரும் என்றார் விவேகானந்தர். நம் எண்ணத்தில், சொல்லில், செயலில் இருப்பது உண்மையா அல்லது பொய்யான வாழ்க்கை வாழ்கிறோமா? உண்மை தெய்வமே இறைவா, பொய்யுரைக்கும் தீமையை நாங்கள் விடுத்து துயரங்கள் வந்தாலும் உண்மைக்கு இறுதி வரை சான்று பகர வழிகாட்டும். ஆமென்.